என்னோடய வீடு தான் பார்க்கணுமா? இதுதான் வந்து என்னோடய வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், ஒரு ஹெல்மெட் இருக்கும். அங்கே மீன் பிடிக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். துணிலாம் துவைச்சி போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் அதை விட்டுட்டா கண்டென்ட் எழுதுறதுக்கு ஒரு நோட்டு, காசு இல்லாத ஒரு பர்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரா கோப்ரோ டென். கோப்ரோ டென்னு பார்த்தீங்கன்னா திருடிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கும், ஒரு பேகு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டாக்குமெண்ட்லாம் உள்ளே போட்டு வச்சுருப்போம். அப்புறம் எதை விட்டுட்டா ஒரு சார் சாமி, ரெண்டு குடம், இந்த லைட்டு. ஒரு லைட்டு கடை வாங்குறதுக்கு காசு இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்மளே செட் பண்ண ஒரு ஓவர் லைட்டு. அப்புறம் அதை விட்டுட்டா ஒரு ஸ்டாண்டு ஒன்று இருக்கும். அப்படியே அரிசி அரிசி மூடி வைக்கவே இல்லை, அப்படியே அரிசி. அதை விட்டுட்டா கருவேப்பிலை கொத்தமல்லி தழை, எலுமிச்சம்பழம் சாப்பாடு இதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே கிடக்குது. ஒரு அடுப்பு, ஒரு குக்கரு. அப்புறம் அதை விட்டுட்டா எல்லாம் ஜாமானுங்களை தான் கிடக்கு அதிகமாக. அது லேப்டாப் வாங்கினது, இது பேகு. இதை பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸு, நம்ம எலக்ட்ரிஷன் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல அந்த எக்யூப்மெண்ட்ஸு. அதை விட்டால் பெருசாக நம்ம வீடு அவ்வளோ பெருசாக ஒன்றும் கிடையாது. சுற்றாத ஒரு ஃபேனு, ஓடாத ஒரு வாட்சி. அப்புறம் அதை விட்டால் பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது நண்பர்களே, துணி காய வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. ஓகே, என்னோடய வீடு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே பாவம் தான் நண்பர் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு இதாகணும் அப்படின்ட்டு ஒரு சேனல் ஒன்று சேலத்துக்கு குசும்புன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் கண்டென்ட் தெரிஞ்சிருந்தால் அப்படியே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பார்க்கலாம். நம்மளும் யார் நம்ம சேனலை ஆரம்பிக்க முடியாதா? நமக்கு ஒரு கண்டென்ட் மாட்டாமையே போயிடும். ஓகே நண்பர்களே, பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.